ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சண்டே மார்னிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா chicken biryani, mutton gravy, chicken sixty five செய்ய போகிறேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி சேமியா போட்டு பாயசம் தான் செய்ய போகிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிரியாணி ரெசிபி வீடியோ நான் ஃபுல்லாக வந்து எடுக்கலை. ஏன்னா நான் எதிர்பார்த்த மாதிரி வந்து எனக்கு ரைஸ் வந்து கிடைக்கல. ஸோ அதனால் இன்றைக்கி மட்டன் கிரேவியும் பாயாசம் ரெசிபியுமே நம்ம சேனலில் வந்து நான் வந்து போடுறேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம ஜேஜே ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆள்னு கொடுத்துக்கோங்க. நம்ம வீடியோஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு நல்லா சாஃப்டான சுட சுட வெண்பொங்கல் தேங்காய் சட்னி தான் வந்து செஞ்சு சாப்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வார வாரம் நான் தான் மார்க்கெட் போயிருந்தேன். இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் மட்டும்தான் மார்க்கெட் வந்து போயிட்டு வந்தாங்க. எப்பயும் போல் வந்து மாம்பழம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க, ரெண்டு கிலோ மாம்பழம். அப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன், ஸ்வீட் கார்ன் வந்து இருந்தது. மொத்தம் அஞ்சு கார்ன் நினைக்கிறேன். ஆமாம், அஞ்சு ஸ்வீட் கார்னு ஐம்பது ரூபா. ஏன்னா குட்டீஸ்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட் கார்னு ரொம்ப ரொம்ப வந்து அவங்களுக்கு பிடிக்கும். சரி, ரொம்ப நாளாச்சு இந்த கார்ன் வந்து கிடைக்கவே இல்லை, இப்போ கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து தக்காளி, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி தழை, அப்புறம் வந்து பச்சை மிளகாய், பீட்ரூட்டு, கேரட்டு, அதுக்கப்புறம் எப்பயும் போல் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அது எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். நம்மளுக்கு இந்த சண்டே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெரிய வேலை. எனக்கெல்லாம் காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தால் அதுதான் பெரிய வேலையாக இருக்கும். இப்போ நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா மட்டன் சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. மட்டன் வந்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குட்டீஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? ரெண்டு பேரும் பாருங்களேன், சண்டே காலையிலே உட்காந்து ட்ராயிங் வந்து வரைஞ்சிட்ருக்காங்க. தம்பியை விட பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டட் ட்ராயிங் வரைகிறதுக்கு. வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க சொல்கிறா, நான் வரைஞ்சதை வந்து வீடியோ எடுத்து காட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னால். ஸோ அதனால் எடுத்துகிட்ருக்கேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் மறக்காமல்.
பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் வேக வச்சுருக்கேன். சண்டேனாலே கொஞ்சம் அறக்க பறக்க தான் இருக்கும். கிச்சன்லாம் கொஞ்சம் கசமுசான் தான் இருக்குது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்னென்னா ஒரு சின்ன சொதப்பலாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஜீரக சம்பா ரைஸ் வந்து வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனால் வந்து அங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. எனக்கு என்னென்னா பிரியாணினாலே அந்த ஜீரக சம்பா ரைஸில் பண்ணி சாப்பிட்டா தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வேறு வழி இல்லாமல் சாப்பாட்டு அரிசி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். சரி, அது கூட கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கும் அப்படின்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பிரியாணி ரெசிபி ஃபுல் வீடியோ வந்து ஜீரக சம்பா ரைஸ் வச்சு நான் வந்து அப்லோடு பண்ணுவேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே,
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மட்டன் வந்து நல்லா வேக வச்சுட்டேன். இது வந்து கொஞ்சமாக நான் வந்து சூப் எடுத்து கொடுத்துருவேன் குட்டீஸ்களுக்காக. ஏன்னா ரெண்டுமே கலந்து தான் வாங்கிட்டு வந்தாங்க, எலும்பும் சேர்த்து தான்.
இப்போ வந்து கொஞ்சம் சூப் மட்டும் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக வந்து சோம்பு, ஒரு ரெண்டு துண்டு வந்து பட்டை, பிரியாணி இலை, ரெண்டு மூணு கிராம்பு சேர்த்துட்டு நல்லா வந்து பொரிய விட்டுக்கிறேன். இப்போது நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வந்து வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையுமே நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். இப்போது நான் வந்து ரெண்டு தக்காளி பழத்தை மிக்சியில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிரேவி ஸ்ட்ரக்சருக்கு கிடைக்கும். அதனால் இப்போது தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போது வந்து மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, மட்டன் மசாலா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெயில் இந்த மசாலாவை ஒரு மூணு நிமிஷம் வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம வேக வச்ச மட்டன் வந்து சேர்த்துக்கிட்டேன். அந்த தண்ணியவே கூட வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நான் வந்து சேர்த்துட்டு இனி கொஞ்சம் நான் வந்து உப்பு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வச்சிட்றேன். நல்லா பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா வந்து திக்காகி வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கிரேவி நல்லா நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இதுக்கு மேலே நான் வந்து கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கிறேன். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான சுவையான வந்து மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? சூப்பரான நல்ல உதிரி உதிரியான சிக்கன் பிரியாணி, மட்டன் கிரேவி. இந்த மட்டன் கிரேவி பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நான் வந்து கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். குட்டீஸ்களுக்கு மட்டும்தான் செஞ்சேன். ரொம்ப ரொம்ப முக்கியமானது கடைசியாக ஜவ்வரிசி சேமியா பாயசம் தான் செஞ்சுருக்கேன். இந்த வெல்லம் சேர்த்து பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பாயசம் ரெசிபி நம்ம சேனலில் நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக அப்லோடு பண்ணுவேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இன்றைக்கி வந்து ஒரு புடி பிடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.